என்ன இதே மாய மந்திரமா இருக்கு? காலையில தூங்க எழுந்து பாக்குற வீட்டுல அவ்வளவு வெளியும் டாட்டா டான்னு பளிச்சு பளிச்சுன்னு செஞ்சிருக்க. யார் செஞ்சிருப்பா? நம்மளங்காட்டி இந்த வீட்டுல இந்த வேலையெல்லாம் இவ்வளவு பல பல பலன்னு செய்யறதுக்கு ஆள் யாரும் உண்டா? இது என்ன கனவா இல்ல நனவா? அத்தை கழுவி செஞ்சுட்டு எங்கேயும் ஓடிடுச்சா? எங்கிட்டு தெரியல, ஆளை காணோம். ஆத்தே மாட்டு கட்டுத்தர கூட கூட்டி வாரி நல்லா சுத்த பத்தமா மழ மழ மழன்னு இருக்கு. எப்படி நடந்திருக்கும் எல்லாம்? இந்த மாதிரி ஒரு நாளும் என் வாழ்க்கையில நடந்தது இல்லையே. ஐயோ கடவுளே, நான் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு நீங்களே இறங்கி வந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டீங்களா? அப்படி மட்டும் செஞ்சிருந்தீங்க உங்களுக்கு கோடான கோடி நன்றி. காலையில எழுந்து எந்த வேலையும் பார்க்காம ஒரு கப்பு காப்பியை போட்டு குடிக்கணுங்கிறது எத்தனை நாள் ஆசை. அந்த ஆசை என்னைக்கு நிறைவேறிடுச்சு. ம், காப்பி போட்டு கொடுக்கவும் ஆள் இருந்தா இன்னும் ஜோரா இருந்திருக்கும். கடவுள் நமக்கு இதுவரை கொடுத்தது போதும். ம், ரொம்ப பேராசைப்பட்டா அப்புறம் எல்லாம் புசுன்னு தான் போவோம். போய் ஒரு கப்பு காப்பியை போட்டு குடிச்சிட்டு கம்முன்னு கொஞ்ச நேரம் நிம்மதியா உட்காரும். இந்த வேலையெல்லாம் யார் செஞ்சிருப்பான்னு தெரியல. ம், செஞ்ச வரைக்கும் சந்தோஷம் தான். என்ன கருவாட்டு தொக்கு வாடை அடிக்குது? அட கருவாட்டு தொக்கேதான். ஆஹா, எனக்கு ஏதோ நமக்கு லக்குக்கு அடிச்சிருக்கா. என்ன அந்த பக்கம் பானையில அத்தி கம்மங்குழு கம்மங்குழு கருவாட்டு தொக்கு. காலங்கத்தாலேயே காப்பி குடிக்க வந்தவளுக்கு கொட்டி கொடுத்த மாதிரி கம்மங்குழு கருவாட்டு தொக்கு யார் செஞ்சு வச்சான்னு தெரியலையே. ஐயோ, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஐயோ எனக்கு ஒன்றும் சொல்றதுக்கு முடியல. கம்மங்குழு அத்தை தான் செஞ்சிருப்பாவ. காலையில எழுந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு எங்க போனாங்கன்னு தெரியல. வந்ததுக்கு அடிச்சது லாபன்ற மாதிரி எடுத்து ஒரு டம்ளர் கூழியும் கருவாட்டு தொக்கையும் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு பரவ ரிலாக்ஸா இருக்கும். அப்புறம் என்ன ஒரு படம் கூட இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா இந்த கூழ வச்சு ஓட்டிட வேண்டியதா. என்ன நெத்திலி கருவாடா? ஆத்தே ஆத்தே, நாக்குல இச்சு ஊறுது கம்மங்குழ பார்த்ததும். ம், என்ன மனம் என்ன மனம். கருவாடு நாத்தம் கருவாடு நாத்தம்ன்றாங்க. ஆனா அது செஞ்ச பிறகு அதோட மனம் எப்ப பாப்பா எட்டு ஊர் மணக்குதே. அத்தை இன்னைக்கு வாங்க, கம்மங்கூழு கருவாடு தொக்க செஞ்ச உங்க கைக்கு தங்க வளைய எடுத்து போடுற மாதிரிங்க. வெளியெல்லாம் கொண்டு போய் சாப்பிடறதுக்கு நேரம் இல்ல. இங்கேயே உட்காந்து நல்ல ஒரு ரவுண்ட் அடிக்க வேண்டியதே. கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி குடிக்கிறத விட அப்படியே பானையோட எடுத்து குடிச்சா ம் ருசி நல்லா டேஸ்டா இருக்கும். கருவாடு தொக்கு செஞ்சிருக்கிறத பார்த்தா அத்தை செஞ்ச மாதிரி ஒண்ணும் தெரியலையே. வேற யாரும் செஞ்சிருப்பா? அத்தை எப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அத்தை செய்யறத விட இது நல்லா ருசியால இருக்கு. சாமியை வந்து ஒரு வேளை செஞ்சிருக்குமோ நமக்காக? ம் ம் சாமி வந்து கம்மங்கூழு கருவாடு தொக்கு செஞ்சு வைக்குது. ஐயோ என்ன ஒரு மடச்சிருக்கி மாதிரி பேசுற மாதிரி. யார் செஞ்சாங்களோ தெரியல. சாப்பிட்டுட்டு நிம்மதியா போக வேண்டியதான். என் வாழ்நாளையும் இப்படி ஒரு சாப்பாடு நான் பார்த்ததே இல்லை. ஆனா தினந்தோறும் எல்லாருக்கும் ஆக்குறேன், வடிக்கிறேன், இறக்குறேன். ஆனா இப்படி ஒரு ருசியான சாப்பாடையும் இப்படி ஒரு ருசியான கருவாட்டு தொக்கையும் என் வாழ்க்கையிலும் சாப்பிட்டது கிடையாது. தினந்தோறும் இந்த மாதிரி ருசி ருசியா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ம். ஆமா, எங்க போயிட்டாருன்னு தெரியல. அவர் பார்த்தாருன்னா விடவே மாட்டாரு. அத்தை தான் செஞ்சாங்களா? யார் செஞ்சா இதை? யார் செஞ்சான்னு தெரியல. யார் செஞ்சா என்ன, சாப்பிட்றதுக்கு தானே செஞ்சிருப்பாவ. ஏய் வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் நினைச்சேன். என்னது இது காலையில காப்பி கேப்பி போடாத இங்க வந்து ஏதோ உருட்டிக்கிட்டு கிடக்குற. என்னது இது நல்ல வாடையா இருக்கு? என்னத்த என்னன்னு என்னைய கேக்குறிய? இந்தா இந்த பானையில இருக்கிற கம்மங்குழ நீங்க கரைக்கலையா? என்னது கம்மங்குழா? ஏதுடி ஏதுன்னு தெரியல. அத்தை காலையில அடுப்படிக்கு காப்பி போடலாம்னு வந்த அந்த இடத்துல கம்மங்குழும் கருவாடு தொக்கும் இருந்தது. நீங்க தான் செஞ்சிருப்பீங்கன்னு நான் எடுத்து சாப்பிட்டேன். ஆனா நீங்க செஞ்ச மாதிரிலாம் இல்ல. ஏட்டி ஒருவேளை அந்த டயனா செஞ்சிருப்பாளா? என்ன சொல்றீங்க? டயனாவா? அவளுக்கு மட்டும் ருசியா சமைக்க தெரியுமா? ருசியாவா? ருசியாவா இருக்கு? அம்மா இத்த சாப்பிட்டு பாருங்களா, நல்ல ருசி. எங்க இப்படி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொடு. ஏட்டி அப்படியே பானையோட வச்சா எப்படி ஒரு கிண்ணம் எடுத்து வந்தா என்ன? எத்த அப்படியே சாப்பிடுங்க அதான் நல்ல ருசியா இருக்கும். பானையில வச்சு சாப்பிட்டாதான் நல்ல ருசியா இருக்கும். கருவாடு தொக்கு நல்ல மணமா இருக்கு. எப்பவும் செய்யற மாதிரி இல்லையாட்டி, இது என்னமோ புதுவிதமா இருக்கு. ஆமா இத்த, ஆமா செம்ம டேஸ்ட்.
அப்பா என்னடி இப்படி ருசியா இருக்கு? அதான் தெரியல ஏத்த. என்ன திடீர்னு வயித்த கலக்குது? ஐயா அடி என்னாச்சு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? இல்ல நீங்க சாப்பிடுங்க இந்த வாரம். எங்க போற நீ சாப்பிட சொல்லிட்டு? பாட்டி நீ வந்து சாப்பிடு. அவசரமா வருது, போயிட்டு வர இருங்க. இங்கிற நேரத்துல என்னத்த சொல்ற பாரு. அதுக்காக என்ன சொல்றது, வரது வர நம்மள தடுக்க முடியும். காலையிலே அங்கெல்லாம் போயிட்டு வந்து எல்லாம் சாப்பிட மாட்டியா? ஆனா அதை கண்ட மாதிரி காலையில எடுத்து குடிச்சு விட்டு இருக்கு நல்லா மடக்கு மடக்குன்னு. ஐயா ஏத்த சும்மா இருங்க ஏத்த. காலையில அதெல்லாம் போயிட்டு தான் வந்தேன், என்னன்னு தெரியல திடீர்னு வயித்த கலக்குது. சரி சரி போ போ. என்ன எனக்கு வயிறு கலக்கிற மாதிரி இருக்கு? இடி ஐயோ என்னத்த அவசரமா வருதுங்கிறல, அவசரம் புரிஞ்சுக்காம. இடி இருடி, எனக்கு வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு. முதல்ல நான் போயிட்டு வரேன், அப்புறமா நீ போ. அதெல்லாம் முடியாது, என்னால பொறுத்துக்க முடியல, நான் போற முதல்ல. அதுல எனக்கு என்ன வயித்த கலக்குடுச்சு? அடியே நீ அது வயசு குமரி, நான் வயசான கிழவிடி, என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுடி, போயிட்டு வர முடியும். இத்தா இதுக்கெல்லாம் வயசான பொண்ணுன்னா வயசு குமரினா என்ன, வயசு கிழவினா என்ன, யாருக்கு எப்படி வருது அப்படிதான் வரும். நான் பஸ் போயிட்டு வரேன் இருங்க. ஐயோ என்ன இது கூழ் குடிச்சது இப்படி வயித்த கலக்குது? ஐயோ எத்த நல்லா இருக்குன்னு நல்லா வாய் நிறைய குடிச்சு விட்டோம், அதை சூட்டை கலப்பி விட்டுடுச்சு போல இருக்கு. ஐயோ கலக்குதே வயித்த கலக்குதே. ஏய் இங்க வா இங்க வா, இந்த பாரு எத்த இங்க பாரு, கூழ் பானைக்கு பக்கத்துல ஒரு ஈ வந்துச்சு, அது வந்து கூழ் பானை கிட்ட உட்காந்துச்சு. இங்க பாருடி, பறந்து போய் அங்க சாவுதே. ஏத்த ஆமா, ஈ எல்லாம் பறந்து போய் பறந்து போய் சாவுதுவ, என்னவா இருக்கும்? ஐயோ என்னன்னு தெரியல, நல்லா இருக்குன்னு நம்ம வேற சாப்பிட்டுட்டோம், உள்ள எதையும் கலந்து விட்டாளா? நேத்து பிள்ளை நூடுல்ஸ்னு வயிற்று வலிக்குதுன்னு சொன்னதுக்கே தான் அம்பட்டு பிரச்சனை நடந்தது. எப்படியும் அவன் மேல பழியப்பட்ட அவ்வளவுதான் நம்ம கதி. அதுக்காக என்ன செஞ்சா ஏது செஞ்சான்னு தெரியாம அவ செஞ்சதை நம்ம நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டோம். அனுபவிக்கிறது யாரு? எதுக்கு ஒரு வர அவ எப்படி கூழ் செஞ்சான்னு கேட்கலாமா? கூப்பிடுவா அவள. ஐயா டயனா, டயனா அக்கா எதுவும் வேணுமா? காலையிலே எழுந்து நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், உங்களுக்கு எந்த வேலையும் வேண்டாம், எல்லாத்தையும் நானே செஞ்சுக்கிறேன். அம்மா, அதெல்லாம் இருக்கட்டும், கருவாட்டு தொக்கும் கூழும் எப்படிமா செஞ்ச? ஏன் கேக்குறீங்க? நல்லா இருக்கா? அதெல்லாம் நல்லா ருசியா தான் இருக்கு, அதனாலதான் எப்படி செஞ்சேன்னு கேக்குறோம். எல்லாரும் செய்யற மாதிரி தான் செஞ்சேன், ஆனா இதுல ஸ்பெஷலா ஒண்ணு சேர்த்திருக்கேன். ஸ்பெஷலா சேர்த்திருக்கியா? என்னத்த? அதுவா, கூழ் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஈ எல்லாம் கூழ் பானைக்கு பக்கத்துல வந்துச்சா, உங்களுக்கு எப்பவுமே சுத்தபத்தமா இருந்தா தானே பிடிக்கும். அதனால அதனால ஈ வரக்கூடாதுன்னு கூழுக்குள்ள கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் கொட்டி வச்சேன். அதை கொட்டினதுக்கு அப்புறம் தான் கூழுக்கே தனி ருசி வந்த மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். அடி பாவி, ஏன் வைக்குதுன்னு ப்ளீச்சிங் பவுடர் கொட்டினியா? எத்த கூழ் நல்லா இருக்குன்னு குடிச்சு வயித்த கலக்கிறதுக்கு காரணம் இதுதான் போல இருக்கு. என்ன ஆச்சு? அம்மா ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல. இந்த கருவாடு தொக்கு நல்லா இருக்கா? இத்த பொதுவா கருவாடுனா கொஞ்சம் நாத்தம் தானே அடிக்கும். ஆனா நான் செஞ்ச கருவாடு கொஞ்சம் கூட ஸ்மெல்லே இல்லாம எவ்வளவு எவ்வளவு இதுவா இருக்கு பாருங்க. உங்களுக்காக துணி பவுடர்ல போட்டு கருவாடை நல்லா ஊற வச்சு அலசி அப்புறமா எடுத்து செஞ்சேன். பீதியில போவ கருவாடு கவுள போகணுன்றதுக்காக துணி பவுடர் போட்டு அலசுனியா? என்னாச்சு, எதுவும் தப்பு பண்ணிட்டேனா? ஏய் இவ சமைக்கிறன்ற பேர்ல நமக்கு சகுதாம விட மாட்டாப்ல இருக்கு. என்னாலும் இனி ஒரு நிமிஷம் உட்கார முடியாது. ஐயோ சாமி, ஏத்தா ஏத்தா முதல்ல நான் போறேன் நில்லுங்க. நீ எங்கேயாவது போடி, நான் கழுத்து மட்டும் பக்கம் போறேன் போட்டி. பொழுதுக்கு பாத்ரூம்ல தான் கதியா கிடக்கணும் போல இருக்கு. அக்கா ஏன்க்கா என்னாச்சு? மத்தியானம் நல்லி சூப்பு வைக்கட்டுமா? அம்மா நீ எப்பவும் போல வில்லியாவே இருமா, நீ நல்லி சூப்பு வைக்க வேணாம், ஒண்ணும் செய்ய வேணாம், நீ செஞ்ச வரைக்கும் போதும் எங்களுக்கு. என்ன நடந்துச்சு? ஏன் இவ ரெண்டு பேரும் இப்படி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாவ? கூழ் குடிச்சு வயிறு ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதான் மறுபடியும் வந்து சாப்பிடுறதுக்கு இப்ப பாத்ரூமுக்கு போறாங்க. டயனா இப்படியே நல்லா ருசியா சமைச்சு எல்லாரையும் நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும். இந்த கூழையும் கருவாட்டு தொக்கையும் சின்ன பொண்ணுக்கும் வசந்திக்கும் கொஞ்சம் கொடுக்கும். அப்பந்தான் அவ்வளோளுக்கும் கொஞ்சம் நம்ம மேல பாசம் இருக்கும்.